வாங்கோ வாங்கோ விடுகதை. தாகத்தின் நண்பன், மேகத்தின் பிள்ளை, அவன் யார்? மழை. குண்டு ராஜாவுக்கு குடல் முழுக்க பல், அது என்ன? மாதுளை. சின்ன கதவுகள் லட்சம் முறை மூடித் திறந்தாலும் ஓசை வராத கதவுகள், அது என்ன? கண் இமைகள். புள்ளிக்கு சொந்தக்காரன், துள்ளி ஓடுவதில் கெட்டிக்காரன், அவன் யார்? மான். தாகம் தீர்க்கும் தண்ணீர் சொம்பு அந்தரத்தில் தொங்குது, அது என்ன? இளநீர். எண்ணெய் குடித்துவிட்டு ஏழு கடல் தாண்டுவான், அவன் யார்? விமானம். படுத்து தூங்கினால் கண்முன் ஆடுவான், அடுத்து விழித்தால் மறைந்தே ஓடும், அது என்ன? கனவு. ஒல்லியான மனிதன், ஒரே காது மனிதன், அவன் காது போனால் பயன் இல்லாதவன், அது என்ன? ஊசி. நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலோ திண்டாட்டம், அது யார்? மீன். சின்னஞ்சிறு வீட்டில் சிப்பாய்கள் பல பேர், அவர் யார்? தீக்குச்சி. நடக்க முடியாது, ஆனால் நகராமல் இருக்காது, அது என்ன? கடிகாரம். நிலத்தை நோக்கி வருவான், நுரையை கக்கி செல்வான், அவன் யார்? கடல் அலை.
அக்கா சப்பாணி, தங்கை நாட்டியக்காரி, அது என்ன? உரல், உலக்கை. குளித்தால் கருப்பு, குளிக்காவிட்டால் சிவப்பு, அது யார்? நெருப்பு. தாய் இனிப்பாள், மகள் புளிப்பாள், பேத்தி மணப்பாள், அவர்கள் யார்? பால், மோர், நெய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.